சிக்கனை இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பிடிச்சி கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கழுவிட்டு தயிர் போட்டு பரட்டிக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாத்தூள் நமக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் மாத்திரம் போதும்னா மிளகாத்தூளோட விட்டுடலாம். நான் கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது நல்லா போட்டு பெரட்டிக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி பெரட்டிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேங்க. கடலை மாவு எதுக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோன்னா ரொம்ப ஸ்டிஃபாக மாறிடும் இல்லைங்களா? நீங்கள் லேட் ஆகும்போது பார்த்திங்கன்னா அது கடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் சாஃப்ட் கொடுக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோள மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லாட்டினா அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. இது ரெண்டும் சேர்க்கும்போது கிறிஸ்பாகவும் இருக்கும், உள்ளுக்குள்ளே சதை வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போது இந்த பெரட்டி வச்ச சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுடலாங்க. 30 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறி இருக்குது பாருங்களேன். தொட்டு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் தண்ணி லிக்விட் அதிகமாக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இப்போ கூட ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்து கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அந்த மாதிரி கூட பண்ணலாம். இப்போ வந்து சிக்கனை வந்து ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. நான் டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன பேன் வச்சு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஆயிலில் ஒரு இடத்துல கூட மசாலா வந்து உதிர்ந்து விழுந்திருக்காதுங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கடைசி வரைக்கும் ஆயில் வந்து அப்படியே இருக்குங்க. கலர் தான் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த மசாலா வந்து எங்கேயுமே உதிர்ந்து விழுந்திருக்காது.
இப்போ வந்து சிக்கன் ரெண்டாவது செட்டு போட்டிருக்கேங்க. பார்த்திங்கன்னா ஆயில் பாருங்கள் அப்படியே தான் இருக்கும். எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்ட மசாலா வந்து அதில் வந்து விழுந்து விழுந்துருக்காதுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. இது கடையில் நீங்கள் வாங்குறத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குவான்டிட்டி நிறைய சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹைஜீனிக்காக குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. எந்த ப்ரிசர்வேட்டிங்கும் நான் ஆட் பண்ணல, கலருக்காக நான் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. ஆனால் கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள்.